Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் சமையல் அறையில இருக்கக்கூடிய இந்த மூன்று பொருட்களை தினமும் சாப்பிட்டு வந்தால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய தர்த்திரிய நிலையானது மாறுவதோடு உடல் சுறுசுறுப்பாக இருக்கும். இதனால் சுறுசுறுப்பாக செயல்படுவார்கள், ரொம்பவே உற்சாகமாக இருப்பார்கள். என்னென்ன பொருட்களை தினமும் அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். பெண்கள் அப்படின்னு சொல்லும் பொழுதே வாழ்க்கையில அவர்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் இருக்கும். மன ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, பெண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு சுலபமான ஒரு தீர்வை பற்றி தான் நம்ம இப்போது தெரிந்து கொள்ள வேண்டும். நிறைய பெண்களுக்கு மனதளவல்ல உற்சாகமாக வேலை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும், சுறுசுறுப்பாக இயங்க வேண்டும் என்று மூளை சொல்லும். ஆனால் உடல் அவர்களுக்கு ஒத்துழைக்காது. உடல் சோர்வு, உடல் அசதி, சோம்பேறித்தனம் நம்மை போட்டு அழுத்திக் கொண்டே இருக்கும். இது எல்லா பெண்களும் தினம்தோறும் சந்திக்கக்கூடிய ஒரு இயல்பான விஷயங்கள் தான் இது. ஆனாலும் அந்த சோம்பேறித்தனத்தை மீறி அவர்கள் தான் வீட்டில் வேலை செய்து கொண்டே இருப்பார்கள். இப்படிப்பட்ட பிரச்சனைகள் ஆண்களுக்கும் இருப்பது இயற்கை. இருப்பினும் ஆண்களை விட பெண்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய வேலை ரொம்பவே அதிகம். வேலைக்கு சென்று விட்டு வீட்டிற்கு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய வேலைகளையும் செய்வது அப்படின்றது பெண்களுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனைகள்ல ஒன்று. அதனால அவர்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் அதிகமாகவே இருக்கும். இதை தீர்த்து கொள்வதற்கும் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கும் உடல் சுறுசுறுப்பை மேம்படுத்துவதற்கும் வீட்டில் இருக்கக்கூடிய நம் சமையலறையில் இருக்கக்கூடிய இந்த பொருட்களை தினம்தோறும் அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். மூன்று முக்கியமான பொருட்கள் ஏலக்காய், லவங்கம், மிளகு. இதை எந்த முறையிலேயாவது நம்ம சாப்பிடலாம். ஒண்ணு டீல போட்டு சாப்பிடலாம், இல்லைன்னா இது மூணையும் பொடி செய்து வைத்துக்கொண்டு சுடு தண்ணீர்ல போட்டு சாப்பிடலாம். எப்படியாவது இந்த மூன்று பொருட்களையும் தினம்தோறும் அவர்கள் தங்களுடைய உணவுல எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா இந்த மூன்று பொருட்களுமே ரொம்ப இயல்பாகவே ரொம்ப சுலபமாக கிடைக்கக்கூடிய பொருட்கள், எல்லோர் வீட்டிலும் இருக்கக்கூடிய பொருட்கள். அப்படி இல்லைன்னா கூட கட்டாயமாக இந்த பொருட்களை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். மூன்று ஏலக்காய்களை தோல் நீக்கி வைத்துக் கொள்ளுங்கள். முடிந்தால் தோலோடு சாப்பிடலாம். ஆனா ஆரோக்கியத்திற்கு உள்ளே இருக்கும் அந்த கருப்பு நிற பருப்புகளை மட்டும் வாயில் போட்டு நன்றாக மென்று விழுங்கி தண்ணீரை குடித்து விட்டாலே போதும்.
இதே போலதான் இந்த மூன்று லவங்கங்களையும் எடுத்து வாயில் போட்டு மென்று விழுங்க வேண்டும். இது கொஞ்சம் காரமா இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல. சாப்பிட்டு விட்டு தண்ணீர் குடித்தால் அந்த காரமானது இருக்காது. சில பேருக்கு இந்த வாடையானது பிடிக்காது. இருப்பினும் உடல் ஆரோக்கியத்திற்காக மருந்து மாத்திரைகளை சாப்பிடுவதை காட்டிலும் இது போன்ற வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை சாப்பிட்டு வந்தால் நிச்சயமாக பெண்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கிய மேன்மை கிடைக்கும். அதே போல ஐந்து அல்லது ஒன்பது என்ற எண்ணிக்கைகளை மிளகுகளை எடுத்து வாயில் போட்டு நன்றாக மென்று விழுங்க வேண்டும். இது இந்த மூன்று பொருட்களையும் சாப்பிட்டு விட்டு கண்டிப்பாக தண்ணீர் குடிப்பது ரொம்பவே அவசியம். மூன்றையும் ஒன்றாக சாப்பிட முடியல அப்படின்றவங்க தனித்தனியாக சாப்பிடலாம், தவறு கிடையாது. காலை, மாலை, மதியம் எப்போது வேண்டுமானாலும் உங்களால் எப்பொழுது முடிகின்றதோ அப்போது தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு நாட்கள் இதை சாப்பிட்டு வரும்பொழுது நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். ஒரு சில பேர் தொடர்ச்சியாக செய்யாமல் ஒரு மூன்று நாட்களோ ஐந்து நாட்களோ செய்துவிட்டு பலனை எதிர்பார்ப்பார்கள். அப்படி செய்யக்கூடாது. தொடர்ச்சியாக ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலம் நீங்க சாப்பிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். உங்களையும் அறியாமல் உங்கள் உடம்பிற்கு ஒரு உற்சாகமானது கிடைப்பதோடு உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வியாதிகள்
Aishutte Channel.
அடித்து விரட்டப்படும். உடலுக்கு ஆரோக்கிய ரீதியாக நினைத்து இதை செய்து வாருங்கள், நிச்சயமாக கைமேல் பலனுண்டு. உடம்பில் இருக்கும் சோம்பேறித்தனம் நீங்கினால், உங்களை பிடித்திருக்கக்கூடிய சோம்பல் நீங்கினால் உங்கள் உடம்பில் இருக்கும் மூதேவி பீடை தானாக வெளியேறிவிடும். நீங்கள் வேலை செய்யும் விதத்தில் நிச்சயமாக மாற்றம் ஏற்பட்டு உங்கள் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை அடைவீர்கள். அதனால இது ரொம்பவே எளிமையான ஒரு வைத்தியம். அதனால வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் ரொம்பவே சீக்கிரமா சோர்வடைறீங்க அப்படின்னு சொன்னா இந்த லவங்கம், கிராம்பு மற்றும் இந்த மிளகை தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு நாட்கள் எடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி நல்ல ஒரு மாற்றத்தை காண்பீர்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.